Hello friends, இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய அதே சமயத்தில் நம்ம உடம்புல வந்து ரத்தத்தினுடைய அளவு, அதாவது ஹீமோகுளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய மாதிரி சத்தான ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இது. குயிக்காக ஈஸியாக பிக்னஸும் கூட செய்யலாம். இந்த மாதிரி சூப் வந்து குழந்தைகளுக்கு கொடுத்துன்னு சொன்னோம்னா நல்லா ஓடி ஆடி விளையாடுற குழந்தைகளுக்கு எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் murungaikeeraisoup, drumstick leaves soup தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 5 கொத்து ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை எடுத்து அலசி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து தேவைப்படுறது 2 துண்டு இஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், தோல் நீக்கி வச்சுக்கிறேன். 6 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 6-7 சின்ன வெங்காயம், வர கொத்தமல்லி, சீரகம், மிளகு, இது தேவையான அளவு நம்ம சேர்த்திக்கலாம். இதெல்லாம் தான் முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போது ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மல்லி சேர்த்திக்கலாம். மல்லி அதிகம் வேண்டியதில்லை, 3/4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். இங்கே மிளகு மட்டும் ஒரு ஸ்பூன் சேர்த்தணும். மிளகு அதிகமாக இருக்கணும், ஏன்னா இதோடைய காரம் தான், வேறு எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. இஞ்சி வந்து 2 துண்டு சேர்த்திட்டோம். எடுத்து வச்சக்கூடிய 6 பல் பூண்டு, 7 சின்ன வெங்காயம் சேர்த்தி இந்த மாதிரி கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம் பல்ஸ் மோடில். இப்போது ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஸ்டவ்வில் சூடான உடனே தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். அதில் இந்த நம்ம அலசி எடுத்து சுத்தப்படுத்தி வச்சக்கூடிய அந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப வந்து ட்ரையாக வதங்கக்கூடாது, ஓரளவுக்கு வந்து நமக்கு சாஃப்டாக வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். இப்போது அதே ஜாரில் நம்ம அடித்ததை எடுத்து ஒரு கப்புக்கு மாற்றிட்டு அதே ஜாரில் நம்ம அந்த வதக்கி வச்சுக்கிறோம் இல்லைங்களா, இந்த முருங்கைக்கீரையை ஜாரில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கொஞ்சம் போல் தண்ணி, ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிவிட்டு நல்லா ஃபைனாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடித்தாச்சு. கலர்ஃபுல்லான ஒரு சூப்புக்கு முருங்கைக்கீரை பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. மசாலாவும் ரெடி. இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம், குக்கிங் ஆயிலு. ரெண்டே ரெண்டு குட்டி குட்டியாக 2 பட்டை 2 கிராம்பு மட்டும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த முருங்கைக்கீரைக்காக வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்தி வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக பச்சை வாசனை போகட்டு. நம்ம வந்து பச்சையாக தான் நம்ம வந்து அடிச்சிருக்கிறோம், அதனால் பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு குட்டி தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதையும் தக்காளி வந்து மசியணும்னு அவசியம் இல்லை, அதனால தான் நான் பொடியாக நறுக்கியிருக்கிறேன். கொஞ்சம் சாஃப்டாக குக்கானால் போதும். அந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த தக்காளியை நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், அதிகமாக வேண்டாம், ஒரே ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி அடித்து வச்சக்கூடிய அந்த முருங்கைக்கீரை வதக்கி அடித்து வச்சோம் இல்லைங்களா, அந்த முருங்கைக்கீரையை பேஸ்ட்டு இதில் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். ஆல்ரெடி நம்ம வந்து தேங்காய் எண்ணெயில் வதக்கி தான் நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சிருக்கிறோம். இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும்போது நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். அந்த மிக்சர் ஜார்லேயே திரும்ப ஒரு அரை லிட்டர் தண்ணி நான் எக்ஸ்ட்ராவாக சேர்த்திருக்கிறேன். நம்ம கலந்து விட்டு பார்த்தா நம்ம குடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். நான் ரொம்ப தின்னா வைக்கல, ஓரளவுக்கு நம்ம சாதத்துக்கும் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு கல்லுப்பு இந்த சூப்புக்கு சேர்த்திக்கலாம். முதல்ல இந்த அளவுக்கு கீரைக்கு எப்போவுமே ஃபைனலாக சேர்த்துங்க, குறைவாக சேர்த்திக்கலாம். பார்த்துட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து அந்த மிளகு சேர்த்தணும் இல்லைங்களா, அது மட்டும்தான். இஞ்சி அப்புறம் கிராம்பு சேர்த்திக்கிறோம். அதனால் வேறு எதுவுமே தேவையில்லை. குழந்தைகளுக்கும் கூட நம்ம அரை டம்ளர் வந்து கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், கொதிச்சு வருதா? சென்டரில் கொதிக்க ஆரம்பிக்கும்போது பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இந்த டைமில் உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. திரும்ப வந்து ஒரு நிமிஷம் விடலாம். திரும்ப செகண்ட் டைம் வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்து நல்லா பச்சை வாசனை போய் நல்லா மணக்க மணக்க சூப்பு வந்து முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். முருங்கைக்கீரை சூப் வந்து ரெடி ஆயாச்சு. பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரியும், ரொம்ப அருமையான சத்தான நோய் எதிர்ப்பு சக்திக்கும் அதே சமயத்தில் ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஒரு கப்பு நீங்கள் எடுத்துட்டிங்கனாலே போதும், ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டோம். சூப்பரான முருங்கைக்கீரை சூப்பு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து குடிக்கும்போது இந்த தக்காளியோடு சேர்த்து தக்காளி சாப்பிட்டுட்டே குடித்தா சூப்பராக இருக்குங்க. அதனால தான் தக்காளி மசியக்கூடாதுன்னு சொன்னேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸ் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. போடக்கூடிய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது சுட சுட குடித்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் சூடாக இருக்கும்போதே எல்லாருக்குமே ஒவ்வொரு கப்பு வந்து ஊற்றி கொடுத்துடலாம். அடுத்த ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.